ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் தம்பி ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி தோசை மாவு தான் வீட்டில் இருந்தது. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சட்னி அரைக்கவும் டைம் இல்லை. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த தோசைக்குள்ளே லைட்டாக சீஸும் கொஞ்சம் சாக்லேட் சிரப்பும் ஊற்றி அதே வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு விட்டுட்டு நெக்ஸ்ட் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன குழம்பு அப்படின்னா கருவாடு குழம்பு தான். ஸோ கருவாடு கூடயே வந்து ஏதாவது காய் போட்டு எப்பவுமே வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒன்று நான் சொரக்காய் போடுவேன், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடலாம். ஸோ கத்திரிக்காய் முருங்கைக்காய் வீட்டில் இருந்தனால அதை போட்டு குழம்பு வச்சாச்சு. காலையில் தோசைக்கு தொட்டுக்க தக்காளி சட்னி வச்சுருந்தேன். அந்த தக்காளி சட்னி கொஞ்சமாக மிஞ்சிருச்சு. அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சூடு பண்ணி திரும்ப சாப்பிட்றதுக்கு பதிலாக அதை நான் அப்படியே என்ன பண்ணிட்டேன்னா குழம்புல ஊற்றிட்டேன். கண்டிப்பாக அந்த மாதிரி எல்லாருமே நீங்கள் பண்ணியிருப்பீங்க. தேங்காய் சட்னி வச்சாலுமே இந்த மாதிரி குழம்புல ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ குழம்ப கொதிக்கி விட்டு அந்த கேப்பில் வந்து கருவாடை கழுவி ஒரு சும்மா வாசத்துக்கு ஒரு 4 கருவாடு மட்டும் தான் நான் போட்டிருந்தேன். ஸோ கருவாடு குழம்பு கொதிச்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அண்ட் காய் வந்து இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் தான் வச்சுருந்தேன். ஸோ குக்கிங் மேக்ஸிமம் வந்து ஒரு 30 மினிட்ஸ்லேயே முடிச்சிடுறது. ஸோ இன்றைக்கி சூப்பராக சிம்பிளாக லஞ்ச் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.